திருக்குறள் அதிகாரம் பதினொன்று தலைப்பு சென்னன்றியறிதல் குறள் நூற்று ஒன்று செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது விளக்கம் ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போதும் அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாறாக மண்ணுலகையும் விண்ணுலகையும் கொடுத்தாலும் சமம் ஆகாது குறள் நூற்று இரண்டு காலத்தின் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப்பெரிது விளக்கம் நமக்கு நெருக்கடியான நேரத்தில் ஒருவர் செய்த உதவி அளவில் சிறியது என்றாலும் உதவிய நேரத்தை எண்ண அது இந்த பூமியை விட மிகப் பெரியதாகும் குரல் நூற்று மூன்று பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது விளக்கம் இவருக்கு உதவினால் பிறகு நமக்கு இது கிடைக்கும் என்று எண்ணாதவராய் ஒருவர் செய்த உதவியின் அன்பை ஆய்ந்து பார்த்தால் அவ்வுதவியின் நன்மை கடலை விட பெரியது ஆகும் குரல் நூற்று நான்கு தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார் விளக்கம் தினை அளவாக மிகச் சிறிய உதவியே பெற்றிருந்தாலும் உதவியின் பயனை நன்கு அறிந்தவர் அதை பனை அளவு பெரிய உதவியாய்க் கருதுவர் குறள் நூற்று ஐந்து உதவி வரைத்தன் ருதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து விளக்கம் உதவி என்பது செய்யப்படும் அளவை பொறுத்துச் சிறப்படைவதில்லை அந்த உதவியைப் பெறுபவரின் பண்பை பொறுத்தே அதன் அளவு மதிப்பிடப்படும் குரல் நூற்று ஆறு மரவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு விளக்கம் மாசற்றவர்களின் உறவை மறக்கவும் கூடாது துன்பத்தில் துணை நின்றவர் நட்பை துறக்கவும் கூடாது குரல் நூற்று ஏழு எழுமை எழுபிறப்பும் உழுவர் தங்கன் விழுமன் துடைத்தவர் நட்பு விளக்கம் தம் துன்பத்தைப் போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர் குரல் நூற்று எட்டு நன்றை மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று விளக்கம் ஒருவர் நமக்குச் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது குரல் நூற்று ஒன்பது கொன்றெண்ணை இன்னா செய்யினும் அவர் செய்த நன்றுள்ள கெடும் விளக்கம் முன்பு நன்மை செய்தவரே பின்பு நம்மை கொலை செய்வது போன்ற தீமையைச் செய்தாலும் அவர் முன்பு செய்த ஒப்பற்ற நன்மையை நினைத்த அளவில் அத்தீமை மறையும் குரல் நூற்று பத்து என்னஞ்சை கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை சென்னஞ்சைக் கொன்ற மகற்கு விளக்கம் எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை